இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் ஜீரகம் சேர்த்துடலாம். நான் எனக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா அதில் சேர்த்துருங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த வெரைட்டி ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த வெரைட்டி ரைஸு தொட்டுக்க வந்து உங்களுக்கு பச்சடி, அப்பளம் அந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக அதை வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும் இந்த பீஸ் புலாவை பார்த்திங்கன்னா. இப்போ வந்து அந்த பட்டாணி எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ அதை கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா அந்த வெங்காயம், அந்த பட்டை இலை, லவங்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் அப்படியே கிளறிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இந்த கிளறிட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி.